வாங்க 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 வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னது ஆள் மட்டும் தான் வந்திருக்கிறீங்க, மியூசிக் சாமான ஒன்றும் வரல?
ஐயா, முதல்ல நான் தான் வருவோம்.
ஆ,
வந்து ரிகல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறமேலு எங்க ஆளுங்களை இன்ஸ்ட்ருமெண்டோட வந்து மற்ற வேலையெல்லாம் காட்டுவீங்கய்யா.
ஓ அப்படியா?
ஆமாங்க.
சரி, தாராளமா வாங்க, உட்காருங்க.
போலாங்களா? ஐயா, ஆரம்பிக்கலாங்களா?
ம், ஆரம்பிக்கலாம் தாராளமா.
எந்த மாதிரி பாட்டில் எடுத்து விடலாம்?
ஏதாவது ஒரு பாட்டில் சரணத்தில் இருந்து ஆரம்பிங்க.
சரணத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
கேட்டவர்க்கு கேட்டவரம் கண்ணன் தந்தான், கேட்டவர்க்கு கேட்டவரம் கண்ணன் தந்தான், கேட்டவர்க்கு கேட்டவரம் கண்ணன் தந்தான்.
ஆஹா. ம்,
என்னது ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பல்லவி எடுத்து விடு.
பல்லவி தானே இப்ப எடுத்து விடுறோம்.
ஆ ஆ,
கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான்.
ஏதாச்சும் ஒரு குத்து பாட்டு எடுத்து விடு.
குத்துப்பாட்டா?
ஆ,
குத்துப்பாட்டு இப்ப எடுத்து விடுறோம். அப்படி போடு போடு போடு, அப்படி போடு போடு போடு, அப்படி போடு போடு போடு, அப்படி போடு போடு, துமிக்கி போடு.
போடுறா போடுற, தப்பு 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 தப்பா பாட்டு பாடி, தப்பு தப்பு மௌன தப்பு தப்பா பாடுற, பிச்சு விடும் பிச்சு. ம்,
பாபா வா, தெரியாம இவனுங்கிட்ட வந்து சிக்கிட்டோமே, நக்கிட்டானுங்களே அப்பா. ஐயோ.
ஏன்
நம்ம கிட்டேவா?
பிச்சு விடும் பிச்சு.